ஆத்தா செத்து போச்சுன்னா அதுக்கு பார்ட்டி வைக்கலன்னு கேட்கிறேன்.
ஆமா,
எல்லாமே மனுஷன் வாழ்க்கையே சரக்குத்தேன். ஆனா நானும் எத்தனை பேரை பார்த்தேன்.
என்ன?
சரக்கு நல்லா சாப்பிடுவேன், கணேஷ் கோயில போடுவேன், பல பொம்பளைய வச்சிருப்பேன், ஊர் உலகத்துல எல்லா வேலையும் பார்ப்பேன்.
சரி சரி சரி.
அவன் மட்டும் சாகவே மாட்டேன்.
ஏன்?
கல் எந்த பழக்கமும் இருக்கா, நல்லா தூங்கிட்டு இருப்பேன். திடீர்னு அட்டாக்குல செத்துட்டான் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆத்தாடி,
எந்த பழக்கமும் இருக்காது, அவன் திடீர்னு மண்டையை போட்டுன்னு சொல்லுவேன்.
நல்ல சாவு, நல்ல சாவு.
மனுஷன் நம்ம எப்படி வாழ்ந்தாலும் தூத்துறேன்.
ஆமா,
நம்ம வாட்டில் நாடகத்துல சம்பாரிச்சு கார்ல போன வச்சுக்க நம்மால் பேச ஆரம்பிப்பேன்.
எப்படி?
டெய்லி நாடகம்ல நாலாயிரம் ஐயா நம்ம
என்ன என்னையா சொல்றியா?
நாலாயிரம் ஐயாயிரம்ல டெய்லியே நாடகம்.
ஐயாயிரம்
ஆ ஊரு காய்ச்சல அப்படின்னு சொல்லுவேன். கார்ல போனோம்னா காரை விட்டுட்டு பைக்கில் போனோம் வச்சுக்க நம்மால் பேச ஆரம்பிப்பேன்.
எப்படி?
தம்பி கார் வாங்கினச்சான் டிவி கட்டலையும் தூக்கிட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லுவேன்.
அது சரி.
அதை விட்டுட்டு நம்ம நடந்து போனோம் வச்சுக்க கல் ஊரு காசையும் சோத்தையும் திங்கவும் சுகர் கூட்டிருச்சு.
என்ன?
சரி நடந்துக்கிட்டே ஒன்றும் நம்மளை வாழ விட மாட்டேன், சாக விட மாட்டேன், அவனும் வாழ மாட்டேன்.
சாக விட மாட்டேன். அதான் உண்மை மகளே.
எங்கே போனாலும் பிரச்சனைனா மனுஷன் எப்படி வாழ்றதுன்னே தெரியல.
என்ன செய்யலாம்?
ம்,
ஆமாங்க, என்ன செஞ்சாலும் இப்போ எதை சாப்பிட்டாலும் கெடுதல்.
என்ன சொல்றீங்க?
சோறு சாப்பிட்டா சுகரு, வாழைக்காய் சாப்பிட்டா வாய்வு, கொத்தரங்காய் சாப்பிட்டா வாய்வு, சிக்கன் சாப்பிட்டா சூடு, மட்டன் சாப்பிட்டா அட்டாக்கு, வறுத்த மீன் சாப்பிட்டா கொழுப்பு, வறுத்த கறி சாப்பிட்டா கொழுப்பு, உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வாய்வு, முட்டைக்கோஸ் சாப்பிட்டா வாய்வு, என்ன பலகாரம் சாப்பிட்டா கொழுப்பு.
ஆமா, சரி. வாய்வு, சூடு, அட்டாக்கு, கொழுப்பு, கொழுப்பு, வாய்வு, வாய்வு, கொழுப்பு.
அப்புறம் எதைத்தான் திங்கிறது? நான் வக்க குளத்தை திம்பம் பார்த்தேன், அதுவும் கிடைக்கல.
நீங்க சாப்பிடலாம், கிடைக்கல.
கேரளாவிலேருந்து ஒரு குரூப் வரேன், மொத்தமாக கட்டிக்கிட்டு போய் நம்மளை தெருவில் விட்டுறேன்.
அது சரி.
மனுஷன் எப்படி வாழ போறோம்னே தெரியல. இதுல எங்க வீட்டுக்கிட்ட ஒருத்தர் வீட்டுக்காரன் இருக்காயா,
உங்க வீட்டுக்கிட்டே
ஆனா பொண்டாட்டிக்கு பயப்படானா என்னன்னு தெரியல.
என்ன பங்காளி சொல்றீங்க?
ஆனா வீட்டுக்குள்ள பொண்டாட்டி கரெக்டா ஒரு ஒன்பது மணி ஆச்சுன்னா கதவை சாத்திரும்.
சரி, ஏன்?
காலையில ஒன்பது மணி நைட்டுக்கு சாத்துறாங்கன்னா அது வேற டொங்கா சட்டை.
சரி சரி, அதுதான் நான் நினைச்சேன்.
காலையில ஒரு ஒன்பது மணிக்கு கதவை சாத்திடுவாங்க.
காலையிலே சாத்திடுறாங்களா?
அது பொண்டாட்டி வச்சதுதான் சட்டமா இருக்கும்ல.
வீட்டுல?
ஆ பொண்டாட்டி போட்டு புருஷன் அடிக்கும். நம்மால் புருஷன் அப்படியே பில்ட்ட காமிப்பா மாதிரி, சாகுடி சாகுடி இந்த அடி வாங்குறது இவன், ஏய் சாகுடி சாகுடி ஏய் சாகுடி. நிறைய ஆள் நிறைய ஆள் இப்படி இருக்கேன். கௌரவமா நம்மகிட்ட சொல்லுவேன், கல்யாணம் பொண்டாட்டிலாம் தங்கமானோ என்ன நான் சொல்றேன் தவிர வேற எதுவும் செய்யவே மாட்டான்னு சொல்லுவேன்.
சரி,
வீட்டில் போய் பார்த்தோம்னா அடி வாங்கி சாகுவேன்.
அது சரி.
அப்படி குரூப்லாம் இருக்கு என்பதை சொல்லி எங்களது கலைப்பணியை.